எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH full செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH box மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio TV, local TV, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் tamildth.com மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து. நீங்கள் இன்னும் தமிழ் DTH WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோவில் Sun Direct Max 4K Android setup box பற்றி பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோவில் இதோட அன்பாக்சிங் மற்றும் இதில் என்னென்ன போர்ட்ஸ் இருக்குது, இதை எப்படி வாங்குறது அப்படின்ற முழுவித தகவலும் பார்க்கலாம். இதை பற்றி அதிக விதமான வீடியோக்கள் நம்ம யூடியூப்பில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. யூடியூப்லேயே எக்ஸ்க்ளூசிவாக தமிழில் நம்ம தான் ஃபஸ்ட்டு டைம் வீடியோ மேக் பண்ணுறோம், வேறு யாருமே மேக் பண்ணலை. இந்த வீடியோ ரொம்ப எஃபோர்ட் எடுத்து போட்டிருக்கேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். Sun Direct Max 4K Ultra HD Dolby விஷனோட வரக்கூடிய இந்த பாக்ஸை நீங்கள் இப்போதைக்கு பர்ச்சேஸ் பண்ண முடியாது. எப்போ பர்ச்சேஸ் பண்ண முடியும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த பாக்ஸை அஃபிஷியலாக லான்ச் பண்ணிட்டாங்க. Sun Direct Max 4K box பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்தியாவிலே ஃபஸ்ட் டைம் ஒரு செட்டப் பாக்ஸில் டால்பி விஷனோடு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி டால்பி அட்மாஸ் மட்டும்தான் இருக்கும். இதில் உங்களுக்கு டால்பி விஷனோடு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதாங்க இந்த செட்டப் பாக்ஸோட ரிமோட்டு. இந்த ரிமோட்டானது உங்களுக்கு ஒரு ப்ளூடூத் ரிமோட்டாக வரும். இந்த பாக்ஸுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா Sun Direct Max 4K அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா டால்பி விஷன் அட்மாஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இந்த பாக்ஸோட சைடில் பாருங்கள், யார் மேனுஃபேக்சரிங் பண்ணது, யார் வாங்கினது, எப்படி சன் டைரக்ட்கிட்ட இது ஒப்படைக்கப்பட்டது அப்படின்னு பல டீட்டெயில்ஸை போட்டிருக்காங்க. இது பாக்ஸோட பேக் சைடுங்க. பாக்ஸோட பேக் சைடில் 12 வோல்ட் அளவிலான பவர் அடாப்டர் போடுறதுக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு ஈத்தர்நெட் போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு HDMI board கொடுத்துருக்காங்க. இது வழியாக தான் நீங்கள் HD சேனல்ஸை உங்கள் டிவியில் கனெக்ட் பண்ணி பார்க்க முடியும். ஆக்சுவலாக இது ஒரு 4K box, 4K channels available. நீங்கள் 4K சேனல்ஸும் இந்த பாக்ஸில் பார்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு AV out கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன தான் sun direct ஆண்ட்ராய்டு பாக்ஸை லான்ச் பண்ணாலும் sun direct யூசர்ஸ் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கலைஞர் டிவி, CRT TV, LG பெரிய டிவி போன்ற கீழே வைக்கக்கூடிய டிவிக்கள் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ sun direct யூஸ் பண்ணுற மொத்த 100% பார்த்தீங்கன்னா 30 to 40% பேர் இந்த கீழே வைக்கக்கூடிய சாதாரண டிவியை தான் பயன்படுத்திட்டு வராங்க. ஸோ அவங்களுக்கு இந்த ஏவி பின் இதில் இன்பில்ட்டாக கொடுத்துருக்காங்க. டைரெக்டாக அவங்களோட டிவியில் கனெக்ட் பண்ணிக்கலாம். எந்த ஒரு அடாப்டருமே போட தேவையில்ல.
அடுத்ததாக ஒரு ஆப்டிக்கல் அவுட்புட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப்டிக்கல் அவுட்புட் வழியாக உங்களோட ஹோம் தியேட்டருக்கு டால்பி அட்மாஸ் 5.1 சரவ் சவுண்டோடு நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப துல்லியமான சவுண்டு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த பாக்ஸை கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணணும். அதுக்கடுத்து இருக்கக்கூடியது எல்என்பின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது மேலே ஆண்டனா போட்டு ஆண்டனாவில் உள்ள எல்என்பிலேருந்து ஒயரு இதில் வந்து கனெக்ட் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு சேனல்ஸ் எல்லாம் ப்ளே ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு டவுட் இருக்கலாம், இந்த பாக்ஸுக்கு ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் இதில் இருக்க ஆண்ட்ராய்டு ஆப்ஷன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு. கண்டிப்பாக 100% இந்த பாக்ஸுக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் இதில் இருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன்ஸ், ஆண்ட்ராய்டு எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஒரு வேளை இந்த மாதம் வந்து நாங்கள் ரீசார்ஜ் பண்ணல, வெறும் யூடியூப் மட்டும் பார்த்துக்கிறோம் நெட்டு கனெக்ட் பண்ணி அப்படின்னா அது முடியாது. நீங்கள் கம்பல்சரி sun direct ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் இதில் இருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு எல்லாமே ஒர்க் ஆகும். இல்லைன்னா பாக்ஸே டோட்டலாக லாக் ஆயிரும். அடுத்ததாக இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்பி போர்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த யூஎஸ்பி போர்ட்டில் நீங்கள் டேரெக்டாக பென்ட்ரைவ் இன்சர்ட் பண்ணிக்கலாம், அல்லது ஹார்ட் டிஸ்க்கை இன்சர்ட் பண்ணிக்கலாம், அல்லது மெமரி கார்டை அடாப்டரில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது இந்த யூஎஸ்பி போர்ட்டில் நீங்கள் கம்ப்யூட்டரில் யூஸ் பண்ணக்கூடிய மவுஸை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இது ஒரு மினி கம்ப்யூட்டராக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரீசெட் பட்டன் கொடுத்துருக்காங்க. அது எதுக்கு அப்படின்னா பாக்ஸில் நீங்கள் ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன்ஸ் அல்லது ஏதோ ஒரு இடத்துக்கு நீங்கள் போகும்போது உங்களோட பாக்ஸ் வந்து ஹேங் ஆயிருச்சு, எதுவுமே ஆக மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணணும். அது இனிமேல் பண்ண வேணாம். இதில் இருக்கக்கூடிய இந்த ஹோல்ஸில் இருக்கக்கூடிய சுவிட்சை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இம்மிடியட்டாக பாக்ஸு ரீசெட் ஆகி உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் மறுபடியும் வந்துடும். அது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல ஆப்ஷன், எல்லா ஆண்ட்ராய்டு பாக்ஸ்லையுமே இருக்க வேண்டியது. அடுத்ததாக பாக்ஸோட பேக் சைடில் ஒரு டைப் சி போட்டு கொடுத்துருக்காங்க, சாஃப்ட்வேர் மற்றும் ஹார்ட்வேர் அப்டேட் பண்ணுறதுக்கு. அடுத்ததாக 12 வோல்ட் அளவிலான 2 ஆம்ஸு பவர் கொண்ட ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. சன் டைரக்ட்லேயே ஃபர்ஸ்ட் டைம் 2 ஆம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பவர் அடாப்டரை கனெக்ட் பண்ணி தான் இந்த பாக்ஸுக்கு நீங்கள் பவர் கொடுக்கணும். இந்த பவர் அடாப்டரானது sun direct அப்படின்ற நேமில் வரல, வேறு ஏதோ நேமில் வந்திருக்கு. ஆனால் இதை sun direct தான் அஃபீஷியலாக வாங்கி சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்ததாக இந்த செட்டாப் பாக்ஸோட ரிமோட் பாருங்கள், full and full Bluetooth remote. இதில் இன்பில்ட்டாக கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு சில ஓடிடி பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. சன் நெக்ஸ்ட், யூடியூப் எல்லாமே டேரெக்டாக இருக்கும். இதில் 2 AAA battery போடணும், அதுவும் இதிலே கொடுப்பாங்க. அடுத்ததாக இந்த பாக்ஸு கனெக்ட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், கனெக்ட் பண்ணி ஆன் பண்ணியிருக்கோம். ஆண்டனா இன்னும் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு அடுத்ததாக ஒரு HDMIயை கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு அடுத்ததாக ஒரு பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டில் பவர் அடாப்டரை கனெக்ட் பண்ணியிருக்கோம். பாக்ஸ் ஆன் ஆகி ஓடிட்டுருக்கு. ஸோ அடுத்ததாக உங்களுக்கு மிகப்பெரிய கொஸ்டின் வரலாம், இந்த பாக்ஸை எப்படி வாங்குறது அப்படின்னு. ஸோ நீங்கள் கஸ்டமர் கேர்லேயோ அல்லது உங்களோட டிஸ்ட்ரிபியூட்டர்லேயோ அல்லது சன் டைரக்டோட சர்வீஸ் சென்டர் எங்கே நீங்கள் கால் பண்ணி கேட்டாலும் இந்த பாக்ஸு இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. இன்னுமே ஸ்டாக் வரல, பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அப்படி இருக்கும்போது எங்களுக்கு எப்படி பாக்ஸ் கிடச்சிச்சுன்னு நீங்கள் கேட்கலாம். எங்களுக்கு ஸ்பெஷல் அக்சஸில் வர வச்சு இதை பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நீங்களும் வர வைக்கலாம். நான் சொல்கிற ப்ரொசீஜரை நீங்கள் டோட்டலாக ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த பாக்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பாக்ஸானது இப்போதைக்கு புது கனெக்ஷனாக கிடைக்காது. அதாவது நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக sun direct max பாக்ஸோட போடணும் அப்படின்னா அது நடக்காதுங்க. ஏன்னா எக்கச்சக்கமான பேர், அதாவது லட்சக்கணக்கான பேர் பாக்ஸ்க்கு அப்கிரேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அதாவது சாதாரண ஹெச்டி பாக்ஸோ அல்லது நார்மல் பாக்ஸோ அப்கிரேட் பண்ணி இந்த பாக்ஸ் வாங்குறதுக்கு லட்சக்கணக்கான பேர் புக் பண்ணியிருக்கிறதுனால அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு போட்டு முடிப்பாங்க. அதாவது சன் டைரக்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி sun direct யூஸ் பண்ணக்கூடிய கஸ்டமர்ஸுக்கு மட்டும்தான் அப்கிரேடை இப்போதைக்கு வச்சுருக்காங்க. ஸோ அதனால் உங்கள்கிட்ட ஒரு sun direct பாக்ஸ் இருந்தால் மட்டும் போதும், நீங்கள் மாற்றிக்கலாம். 4K TV இருக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமே கிடையாது. சாதாரண டிவி கூட வச்சுருக்கலாம். அப்கிரேட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2179 ரூபா. ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து 2179 ரூபா. ஆல்ரெடி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நார்மல் பாக்ஸோ அல்லது ஹெச்டி பாக்ஸோ கொடுத்துட்டு இந்த பாக்ஸை வாங்குறதுக்கு 2179 ரூபா சார்ஜஸ் பண்ணுறாங்க. பாக்ஸை கொடுத்துட்டு இந்த அமௌண்ட் கட்டுறதுக்கு நீங்கள் ரெடி அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு 18001237575 இந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் நான் உங்களுக்கு அதை டிஸ்பிளே பண்ணுறேன். இதுதான் சன் டைரக்டோட அஃபீஷியல் கஸ்டமர் கேர் நம்பரு. காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் மட்டும் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா ஒரு கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களோட காலை பிக் பண்ணுவார். ஸோ அவர்கிட்ட இந்த மாதிரி Sun Direct Max 4K Android box வேணும் அப்படின்னு கேளுங்க. கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லுவார். அல்லது உங்கள் நியரஸ்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் அல்லது சர்வீஸ் சென்டரோட நம்பர் தரேன் அப்படின்னு சொல்லுவார். அதை கேட்டுட்டு நீங்கள் கால் கட் பண்ணிங்க அப்படின்னு அவங்க கொடுத்த நம்பருக்கு கால் பண்ணும்போது கால் ஒன்ஸ் எடுக்காது. இன்கேஸ் அந்த மாதிரி எடுத்தாலும் பாக்ஸ் இந்த மாதிரி வரல, வந்த உடனே இன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருவாங்க. எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்லும்போது நாங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் அண்டு சர்வீஸ் சென்டரில் கேட்டுட்டு தான் உங்களுக்கு கால் பண்ணுறோம், எங்களுக்கு பாக்ஸ் வந்து வேணும். ஒரு சில ஊர்களில் ஸ்பெஷல் அக்சஸில் எல்லாருக்குமே பண்ணி கொடுத்துருக்கீங்க. நான் வந்து sun direct டிடிஹெச் இத்தனை வருஷமாக யூஸ் பண்ணுறேன், எனக்கு இந்த பாக்ஸ் வேணும், நான் வந்து அமௌண்ட்டு கட்ட ரெடியாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களே புக் பண்ணுவாங்க. அல்லது அவங்களோட ஹையர் அஃபீஷியலுக்கு காலை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அவங்கக்கிட்ட நம்ம பேசி இதை வந்து புக் பண்ணிக்கலாம். ஒன்லி மெயில் போட்டு தான் இதை வாங்க முடியும். அதனால் உங்களுக்கு Sun Direct Max 4K ultra HD setup box already நீங்கள் ஒரு sun direct யூஸராக இருந்தீங்க அப்படின்னா இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி நீங்கள் புக் பண்ணி இந்த பாக்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்பெஷல் அக்சஸில் தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நீங்களும் போட்டுக்கலாம்.